யசோதை நந்த பாலகோபாலனே, ஏழை என் மீதென்ன வன்மமோ? பேதை என் ஓலம் கேட்டுமே பேசாதிருப்பதேன் கேசவா. யசோதை நந்த பாலகோபாலனே, ஏழை என் மீதென்ன வன்மமோ? பேதை என் ஓலம் கேட்டுமே பேசாதிருப்பதேன் கேசவா. நந்தகுமாரா நவனித சோரா பிருந்தாவனம் வாழும் கோவிந்தா. நந்தகுமாரா நவனித சோரா பிருந்தாவனம் வாழும் கோவிந்தா. வெண்ணெய் அள்ளி உண்ட வேணுகோபாலனே, மண்ணை அள்ளி உண்ட மதுசூதனா. பண்ணி சைத்து பாவையர்கள் உள்ளத்தை கொள்ளை கொண்ட கோமள வண்ணனே. கோமளமாம் அந்த கேரளம் தன்னில் கோவில் கொண்ட குருவாயூரப்பா. கோமளமாம் அந்த கேரளம் தன்னில் கோவில் கொண்ட குருவாயூரப்பா. கோடி தவம் நான் செய்தாலுமே உந்தன் கோலம் காண்பேனோ என் வாழ்விலே. தேட கிடைக்காத செல்வமே தேவாதி தேவா நாராயணா. நாராயணா ஹரி நாராயணா, நாராயணா ஹரி நாராயணா, நாராயணா ஹரி நாராயணா, நாராயணா ஹரி நாராயணா.